இந்த இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லீவ் விட்டாச்சு. பசங்களை இன்றைக்கி தவறான லைனில் இன்றைக்கி போயிட்டுருக்கு உலகம். அந்த பசங்களை திசை திருப்பி உடம்பு ஃபிட்னஸ்ஸு, அவனுடைய வலிமை, அவன் வெற்றி தோல்வி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கி எல்லா பசங்களுக்கும் சின்ன பசங்கள்லேருந்து ஆறாவது ஏழாவது எட்டாவது படிக்கிறவங்க இன்றைக்கி எல்கேஜி யூகேஜி வரைக்கும் இங்கே வராங்க. எல்லா பசங்களும் வந்துட்டு உடம்பு ஒரு உடம்பு ஃபிட்னஸ்ஸு, அது இல்லாமல் இந்த கோடை காலத்தை நல்ல ஒரு சிறப்பான ஒரு பயிற்சி மூலமாக உருவாகிறதுக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வந்து இந்த பசங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கோம். அதனால எங்களுக்கும் ஒரு சந்தோஷம். வருங்காலத்தை வந்து ஒரு உறவு, அதாவது உரமிக்க மனுஷனாக, ஸ்ட்ரென்த்னிங் உள்ள மனுஷனாக உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நாங்கள் சிறிய முயற்சி செஞ்சுட்ருக்கோம். இதில் எந்த என்னன்னு கேட்டால், அதாவது மைண்டு ஒருநிலைப்படுத்தணும், இன்னொன்று உடம்பு ஸ்ட்ரென்த்னிங், அதாவது வெற்றி தோல்வி அப்படிங்கிற மாதிரி, அதாவது வாய்ஸ் எக்ஸசைஸ் கொடுத்துருக்குறோம். அது மாதிரி பழைய விளையாட்டுகள் நம்ம முன்னோர்கள்லாம் நிறைய விளையாட்டு விளையாண்டாங்க. அந்த விளையாட்டெல்லாம் இன்றைக்கெல்லாம் சூப்பராக முடிஞ்சு போச்சு. அதை திருப்பி கொண்டு வரோம். அது என்னென்ன விளையாட்டு இருக்குன்னு அந்த பற்றியான டயர் ஓடுறது, பளிங்கு அடிக்கிறது, பம்பரம் அடிக்கிறது, அது மாதிரி கவுத்துல வந்து ஊஞ்சல் விளையாடுறது, இந்த மாதிரி விளையாட்டு இருந்துச்சுன்னு கேட்டால் பசங்க வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியம் இருப்பாங்க, உடம்பு ரீதியாக நல்லா ஸ்ட்ரென்த்திலாக இருக்கும். அது மாதிரி போய் தான் இப்போ இன்றைக்கி எல்லாரும் கேட்டால் அந்த செல்லுகளை உட்கார வச்சுக்கிட்டு அந்த பொழுதன்னைக்கும் வந்துட்டு கீழே உட்காந்துட்டு அந்த லைஃப்பையும் அவனோட மைண்டையும் அவனோட உடம்பையும் வீணாக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம திரும்பி கொண்டு வரணுங்கிற ஒரு சின்ன ஒரு முயற்சி. நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் இதில் வந்துட்டு ஆர்வம் காமிக்கிறாங்க, நிறைய பேர் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ பெட்ரோல்
அதுக்கு வந்து கலந்துக்கிறாங்க. அந்த பெற்றோர்களே அந்த பசங்களோட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க. அது அப்படிங்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால நிறைய பேர் இந்த வாட்ஸ்அப்பில் நம்ம நிறைய போடும்போது எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்தவங்க எல்லாமே புதுசு புதுசாக இப்போ வந்துட்டு பசங்களை கொண்டாந்து சேர்க்குறாங்க. சேர்க்குற எல்லாமே அவங்களும் வந்து கூட வந்து நிற்கிறாங்க. இதே மாதிரி இவங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யணும் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இந்த வாட்ஸ்அப் மூலமாக நேரடியாக வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த பசங்களுக்கு இப்படி செய்கிறிய, நல்ல வேலையை செய்கிறியா, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி வேணும்னா சொல்லுங்க செய்கிறோம் அப்படிங்கிறதுல அவங்களே இன்னைக்கு முன்னே முன் வந்து நிற்கிறாங்க. அப்படி வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நமக்கெல்லாம். சரி, இதை வந்து தொடர்ச்சியாக நம்ம செய்யலாம். இந்த மாதிரி பள்ளிக்கூட நாளில் வந்து சனி ஞாயிறுங்கிற ஒரு நாள் வருது. அந்த நாளில் வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி பயிற்சி கொடுக்கலாம். அதனால வந்துட்டு என்ன கேட்டால் அதில் வந்து எல்லா வகையான லாங் ஜம்ப் இருக்குது, ஹை ஜம்ப் இருக்குது, அந்த பள்ளி விளையாட்டில் உள்ள எல்லா சார்ந்து வந்து ஸ்பெஷலாக வந்து இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாங்கிற எண்ணத்தில் நாங்கள் இதை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஐயா தெற்கில் அமைஞ்சிருக்கிற கோயில் வந்துட்டு ஐயனார் கோயில். அதை வந்து நாங்கள் ஐயன் அகாடமின்னு சொல்லிட்டு, இது மட்டும் இல்லாமல் அந்த சீருடை பணியாளருக்கான பயிற்சி நம்ம சார் வந்து சிறப்பாக சொல்லிட்டு அந்த மாதிரி கோர்ஸ் அந்த மாதிரி நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மூலமாக நிறைய பேர் போலீஸுக்கு போயிருக்காங்க சீருடை பணிக்கு. அதாவது ரயில்வே, அடுத்து வந்து நேவி, கப்பல் படை, காலாட்படை, அது மாதிரி எல்லா இதுக்கும் வந்து நாங்கள் பயிற்சி கொடுத்துருக்கோம். மாணவர்கள் வந்துட்டு இருக்காங்க. பயிற்சி நல்லபடியாக கொடுத்து போய் வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆதரவு நிறைய இருக்குது. இது வந்து மொத்தம் இருபத்தி நாலு நாள் இருபத்தி நாலு நாள் கோச்சியாக வச்சுருக்கிறோம்.
இருபத்தி நாலு நாள்.
கடைசியாக வந்துட்டு எல்லா பசங்களுக்கும் ஒரு காம்படிஷனை வச்சு அதில் யார் ஜெயிக்கிறாங்கிற ஒரு ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு பிரைஸ் கொடுத்து ஊக்குவிக்க மாதிரி நாங்கள் ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிறோம்.
இதில் இதில் என்னென்னா, அவங்களுக்கு வந்து குறிப்பாக என்ன வகுப்பு படிக்கிறாங்களோ அவங்க பேர், அவங்க அப்பா பேர், அவங்க வகுப்பு, அவங்க
இப்போ நிறைய பொண்ணுங்க பசங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ரன்னிங்கில் வரேன், அவன் பெஸ்ட்டாக வரேன். ஒருத்தன் லாங் ஜம்ப் போகும்போது நம்மளை எதிர்பார்க்க முடியாது, அவன் நல்லா லாங் ஜம்ப் பண்ணுறேன். அதே மாதிரி ஹை ஜம்ப் அதே மாதிரி தான். அதே மாதிரி எல்லா மூமெண்ட்டும் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு இதில் டெவலப் ஆகும். அந்த பெற்றோரை அழைச்சி இவன் இந்த இதில் நம்ம லாங் ஜம்ப் நல்லா எடுக்கலாமா, இவனை கொஞ்சம் பண்ணுங்கும்போது அந்த பெற்றோர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்காங்க. அந்த துறையில் வந்து அவங்க வந்துட்டு அவங்கள பசங்களை வழி நடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்குது இந்த நேரத்தில்.
என்னோட ரெண்டு அடி விழுந்து
நீங்கள் இதை இதை எடுத்து போட்டுக்கோங்க பம்பரத்தை. நான் அதை எடுத்து போட்டு
நிழல் நல்லா இருக்கு அப்படின்னா.
பைக் எல்லா பக்கமும் ஓட்டுறாங்க.
ம்.
ஆ எது வேணாலும் அடிக்கலாம் சார், அடிங்க.
சரியா சதிக்கிறேங்க.
கதிரு குதிச்ச இடத்துல அதே அங்கேயே தான் குதிச்சேன் நானும். சரியான ஸ்பீடா வளர்ந்துக்கணும்.
தள்ளுறா.
என்ன நீங்க அங்கேயே குதிக்கிறீங்க?
ஏய்,
ஓடி விட்டு குதிக்கிறீங்க.
தள்ளுறா.
நான் இந்த படுத்துக்கிட்டேன்.
ஒரு ஒரு ஆளாவே ஓடுறோம் சார்.